கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களை மீண்டும் இந்த காலை தியானத்தில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஒரு திருமண வீட்டில் ஆண்டவர் செய்த அற்புதத்தை பார்த்தோம். திருமண வீட்டிற்கு ஏராளமான பேர் வந்திருக்கலாம். உறவுகள், நண்பர்கள், அண்டை அயலகத்தார், ஊர் ஜனங்கள், இப்படியெல்லாம் வந்திருக்கலாம். எல்லாரும் வந்திருந்தாலும் அங்கே இயேசு இருக்கிறது ரொம்ப முக்கியமானதா அந்த வீட்டார் கருதுனதுனால தான் அவங்களுக்கு ஒரு பெரிய அற்புதம். உங்கள் வாழ்க்கையில் மனிதர்களுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட உங்களையும் என்னையும் ரட்சித்த நம்முடைய ஆண்டவருக்கு நாம் முக்கியத்துவம் அதிகமாய் கொடுத்து அவருடைய ஆலோசனையை நாம் நாடுவோமானால் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் நடப்பது உறுதி. இன்னைக்கு அநேக திருமணங்கள் சலிப்புள்ளதாய் மாறிவிட்டது. கணவனுக்கு மனைவி மேலே சலிப்பு, மனைவிக்கு கணவன் மேலே சலிப்பு, அறிமுகமான முகம், அறிமுகமான கதைகள், அதனால் சுவாரஸ்யம் குறைஞ்சி போகுது. அன்பு பெருகுவதற்கு பதிலாக வற்றி போகுது. இதுக்கு காரணம் என்ன? இயேசு அந்த குடும்பத்தில் இல்லை. இயேசு எந்த குடும்பத்திலெல்லாம் இருக்கிறாரோ அங்கெல்லாம் கணவனுக்கு மனைவியின் மேலும் மனைவிக்கு கணவன் மேலும் அன்பு குறைவதற்கு பதிலாக, அன்பு வற்றி போவதற்கு பதிலாக அன்பு பெருகி கொண்டே இருக்கும், ஊற்றெடுத்து கொண்டே இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் தான் ஒவ்வொரு மனிதனுடைய இருதயத்திலும் அன்பை ஊற்றுகிறார். ஆகவே உங்களுடைய இல்லற வாழ்க்கை, திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமுள்ளதாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் எப்போதுமே தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட இடம் கொடுக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் கையில் கணவனும் மனைவியும் ஒவ்வொரு நாளும் காலையில் கரம் கோர்த்து, ஆண்டவரே இந்த நாள் முழுவதும் எங்களை உங்கள் கையில் ஒப்பு கொடுக்குறோம், எங்களுக்கு நீங்கள் தலைவராக இருந்து நடத்துங்கன்னு சொல்லி கணவன் மனைவி வேண்டினால் நிச்சயமாய் ஆண்டவர் அப்படிப்பட்ட தம்பதியர்களை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக பயனுள்ளவர்களாக தேவன் மாற்றிவிடுவார். ஆகவே உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுவுக்குரிய முதலிடத்தை கொடுங்கள். அவருடைய ஆலோசனையை பெறும்படியாக அவருடைய வார்த்தையை அதிகமாய் தேடி வாசியுங்கள். அப்பொழுது உங்களுடைய இல்லறம் செழிக்கும். பைபிள் பழைய புத்தகம் தானே, இதை வாசிச்சா என்ன நடக்க போகுது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. கடவுளுடைய வார்த்தை ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது. அதனால் அந்த வார்த்தைக்கு நீங்கள் எவ்வளோ கனம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை தேவன் கனப்படுத்துவார், தேவ வார்த்தை மேன்மைப்படுத்தும். ஆகவே இந்த விசுவாசத்தோடு ஒவ்வொரு தம்பதியரும் தங்கள் வாழ்க்கையில், நீங்கள் வயசான தம்பதியராக இருக்கலாம், இளந்தம்பதியராக இருக்கலாம், புதுமண தம்பதியராக இருக்கலாம், இயேசுவை உங்கள் முன்னால் வையுங்க. உங்கள் மனவாழ்வு செழித்தும் கொழித்தும் மிக அதிகமான வளர்ச்சியிலே பெருகுகிறதாயும் இருக்கும். தேவன் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.